உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
ஸ்ரீ வேலப்பர் திருக்கோயில், சுருளி. மலைகள் என்றால் குகைகள் இருக்கும். அந்த குகைகளில்தான் சித்தர்களும் ஞானிகளும் தவம் செய்து இறைவனை அடைந்தார்கள். அப்படி ஒன்று இரண்டு அல்ல, சுமார் 300க்கும் மேற்பட்ட குகைகளும் அங்கே ரிஷிகளும் தேவர்களும் சித்த புருஷர்களும் என இன்னும் ஏராளமானோர் தவம் செய்து இறைவனை வழிபட்டதாக கூறும் ஓர் அற்புத மலைக்கோயில். 33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிகளும் 18 சித்தர்களும் தவம் புரிந்த புண்ணிய தலம். சித்தர்களால் நிகழ்த்தப்பட்ட சித்து விளையாடல்களுக்கு குறைவே இல்லாத பல சித்தர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற ஒரு இடம்தான் தேனி மாவட்டம் சுருளி மலைப்பகுதி. இங்குள்ள உதக நீரில் எதை போட்டாலும் கல்லாக மாறும் அதிசயம், ஈரமண் அள்ள அள்ள விபூதியாக மாறும் அற்புத ஆலயம். வாருங்கள், இன்றைய அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் கண்டு தரிசிக்கலாம். மலை மீது இருக்கும் முருகன் கோயில்கள் என்றாலே அதற்கென ஒரு தனி சிறப்பும் மகிமையும் உண்டு அல்லவா? அந்த வகையில் பொதிகை மலையும் சதுரகிரி மலையும் இணைந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளதுதான் சுருளி வேலப்பர் கோயில். 33 கோடி தேவர்களுக்கு அரோகரா, 48,000 ரிஷிகளுக்கு அரோகரா, 18 சித்தர்களுக்கு அரோகரா எனும் வலிமை மிக்க வாசகங்களுடன் கோயில் நுழைவாயில் அமைந்துள்ளது. அங்குள்ள கோயில் பெயர் பலகையில் ஓம் வடிவில் அமைந்துள்ள கோயில் 48 நாட்களில் இரும்பு கல்லாகும் அதிசயம், விபூதி குகை, கைலாசநாதர் குகை, 7 கன்னிமார்கள் கோயில் என எழுதப்பட்டிருந்ததை கண்ட எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. அதென்ன 48 நாட்களில் இரும்பும் கல்லாகும் அதிசயம் என்று? அதற்கான விடையை அறிய முருகனை மனதுள் நினைத்து கரங்களால் வணங்கி பயணத்தை தொடர்ந்தோம். தேனி மாவட்டம் கம்பம் அருகில் அமைந்துள்ள சுருளி வேலப்பர் கோயிலின் தீர்த்தம் சுரபி தீர்த்தம் அல்லது சுருளி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் இனிய ஸ்ருதியுடன் அருவி கொட்டுவதால் ஸ்ருதி எனப்பட்ட தீர்த்தம் மருவி சுருளி என ஆனதாம். சற்று செங்குத்தான படிகளை ஏறி கடப்பது கொஞ்சம் கடினம்தான் என்றாலும் வேலவனின் கருணையால் அது எளிதானது. முழுக்க முழுக்க இயற்கை எழில் சூழ்ந்த மலைப்பகுதியில் அடர்ந்த வனங்களுக்கு நடுவே மூலவர் முருகப்பெருமான், சுருளி வேலப்பராக சுருளியாண்டி என்னும் திருநாமத்துடனும் அருள் பாலிக்கிறார்.
வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றாரெனக்கு ஒரு பேரும் இல்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனை ஆளும் முருகேசரியந்தன் மனதே, வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே.
1000 வருடங்கள் பழமை வாய்ந்த இயற்கையாக தோன்றிய குடவரை சன்னதியில் எழிலாக காட்சி தருகிறார் அருள்மிகு வேலப்பர். அருகில் இருக்கும் விநாயகர், சிவபெருமான், பார்வதி தேவி மற்றும் பெருமாள் என அனைத்து தெய்வங்களும் சித்தர்களால் பிரதிஷ்டை செய்து வழிபடப்பட்டவை என்கிறார்கள். இத்தல தரிசனம் கண்டால் குறிப்பாக குடும்ப ஒற்றுமை உண்டாகும் என்கிறார்கள்.
சண்முகா போற்றி, குமரா போற்றி, வேளா போற்றி, வேலவா போற்றி, முருகா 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 முருகா.
திருக்கைலாயத்தில் சிவபார்வதிக்கு திருமணம் நடைபெறும் வேளையில் தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் என அனைவரும் ஒன்று கூட வடக்கு பகுதி உயர்ந்தும் தெற்கு பகுதி சற்று தாழ்ந்தும் போனதாம். அதை நேர் செய்ய அகத்திய முனிவரிடம் ஈசனார் கட்டளையிட அகத்தியர் முதலானோர் இங்கு வந்து மலைப்பகுதியில் குகை ஒன்றில் சிவனாரை நோக்கி கடும் தவம் மேற்கொண்டனராம். அதில் மகிழ்ந்த சிவனார் அவர்களுக்கு திருமண கோலத்தில் காட்சி தந்தருளினார். அவர்கள் தவம் செய்த குகை கைலாய குகை என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக இங்கிருக்கும் கன்னிமார் குகையில் நாகக்கன்னிகள் வாழ்வதாக கூறப்படுகிறது. அந்த நாகக்கன்னிகள் அனுமதித்தால் மட்டுமே கைலாய குகைக்கு பக்தர்கள் செல்ல முடியும் என்று நம்பப்படுகிறது. மேலும் கோயில் வளாகத்தில் அதிசய விபூதி பாறை ஒன்று உள்ளது. இந்த பாறையில் தீர்த்தம் பட்டு பட்டு ஈரமான மணல் துகள்கள் காய்ந்த பின் வெண்ணிறத்தில் விபூதியாக மாறுகிறதாம். அப்படி கிடைக்கும் திருநீர் அள்ள அள்ள குறையாது என்று கூறுகிறார்கள். இந்த விபூதிதான் பக்தர்களுக்கு பிரசாதமாக தரப்படுகிறதாம்.
சித்தர்கள் எத்தனையோ இடங்களில் விலங்குகள், பறவைகள் போன்ற வடிவங்களில் உலா வருவதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதை மீண்டும் மெய்ப்பிக்கும் வகையில் கோயிலில் நாங்கள் வேலப்பரை தரிசனம் செய்து கொண்டிருக்கும் போதே குரங்குகள் தாவிச் சென்றன. ஒரு நிமிடம் சித்தர்கள்தான் இப்படி சூட்சும வடிவில் தரிசனம் தருவதாக நினைத்து மெய்சிலிர்த்துப் போனோம். பொதுவாக மலைகள் மற்றும் காடுகளில் பாயும் மூலிகை நீர் பல விஷங்களை கரைக்கிறது. காடுகளில் உள்ள மருத்துவ மூலிகைகள் வழியாக உப்புகள் பாய்கின்றன. இதன் விளைவாக நீரின் தன்மை மற்றும் அம்சம் சிறந்ததாக மாறுகிறதாம். இந்த நீர் கிணறு போன்ற ஆழமான குழிகளில் குடியேறி சூரிய ஒளி, இடி, மின்னல் போன்ற தட்பவெட்ப நிலைகளால் ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் விளைவாக கூடுதல் சக்தி வாய்ந்ததாக மாறும். சித்தர்கள் இந்த நீருக்கு உதகநீர் என்று பெயரிட்டனராம். அதன் முக்கியத்துவத்தை விவரிக்க வேண்டுமானால் ஒரு உதாரணம் சொல்லலாம். அதாவது இந்த நீரில் விழும் இலையும் கல்லாக மாறுமாம். இலை மட்டுமல்லாமல் குச்சிகள், பிளாஸ்டிக் கூட கல்லாக மாறுமாம். ஏன் 48 நாட்களில் மனிதன் கூட கல்லாக மாறுவதாக கூறுகிறார்கள். இதை எல்லா இடங்களிலும் காண முடியாது என்றும் இதனை அடையாளம் காண்பது அவ்வளவு எளிதல்ல என்றும் சித்தர் பெருமக்கள் கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட உதகநீரான சுருளி தீர்த்தம் சரும நோய்கள் உள்ளிட்ட பலவிதமான நோய் தீர்க்கும் மாமருந்தெனவும் அடையாளம் காட்டியுள்ளதாக சித்தர் பெருமக்கள் கூறுகின்றனர். கோயில் அருகே உள்ள ஒரு மரத்தின் அடியில் இருந்துதான் இந்த உதகநீர் பொங்கி வந்து கொண்டே இருக்கிறது. அந்த மரத்தின் வேர் கூட கல்லாக இருந்தது. உதகநீர் உருவாகின்ற இடத்தில் கொஞ்சம் மஞ்சள் நிறத்திலும் காட்சியளித்தது. இந்த நீரில் விழும் இலை, மரக்குச்சிகள் கூட 48 நாட்களில் கல்லாக மாறும் வல்லமை கொண்டதாம். குடிப்பதற்கு சாதாரண நீர் போல இருந்தாலும் இதனை காண்பதே சித்தர்களின் அருள் இருந்தால் மட்டுமே முடியும் என்கிறார்கள். பாறை மீது எந்நேரமும் நீர் விழுந்து கொண்டே இருப்பதால் ஏற்படும் பாசிகள் கூட வழுக்குத்தன்மையின்றி இருப்பது வியப்பிற்குரியது. தென் மாவட்டங்களில் உள்ள எந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகம் என்றாலும் காசி ராமேஸ்வரத்திற்கு நிகரான சுருளி தீர்த்தத்தை எடுத்துச் சென்று கும்பாபிஷேகத்தில் பயன்படுத்துவது இன்றைக்கும் நடைமுறையில் உள்ளதாக கூறுகின்றனர். சுருளி வேலப்பர் கோயிலுக்கு கீழே இமயகிரி சித்தர் குகையானது மிகவும் சிறிய அளவில் உள்ளது. இன்றளவும் இமயகிரி சித்தர் இங்கு வந்து தவம் செய்வதாக நம்பப்படுகிறது. அந்த குகைக்குள் இருவர் மட்டுமே அமர இடம் இருக்கும் என்றும் அதனுள் செல்வது யோகாசன பயிற்சி செய்வது போல் இருக்கிறதாம். ஒரே ஒரு முறை குகை உள்ளே சென்று வந்தால் நாம் எடுக்கும் பிறவிகளில் ஒன்று குறைவதாக நம்பிக்கை. இந்த குகையின் உள்ளிருந்து தீர்த்தம் வந்து கொண்டே இருக்கிறது. உள்ளே செல்ல சற்று அச்சமாக இருந்தாலும் கூட அமர்ந்து தியானம் செய்தால் அற்புதமான அனுபவங்களை பெற இயலுமாம். இமயகிரி சித்தர் தவம் செய்த போது இறைவன் சிவபெருமான் குகையின் உள்ளே அவருக்கு காட்சி கொடுத்து அருள் புரிந்துள்ளார். அதனால்தான் இது கைலாசநாதர் குகை என்று அழைக்கப்படுகிறது.
இந்தியாவில் வேறு எந்த ஒரு மலைகளின் குகைகளில் இல்லாத சிறப்பு இந்த குகைக்கு மட்டுமே உண்டு என்கிறார்கள். உள்ளே உள்ள லிங்கஸ்வரூபம் நன்கு விபூதியால் காப்பிடப்பட்டுள்ளது மனதை லகிக்கச் செய்கிறது. அதன் நுழைவாயிலில் 8 லிங்கங்களுக்கு நடுவே ஹோமகுண்டம் அமைக்கப்பட்டிருந்தது எங்கும் காண இயலாத சிறப்பாக கூறப்படுகிறது.
मनोबुद्ध्यहङ्कारचित्तानि नाहं न च श्रोत्रजिह्वे न च घ्राणनेत्रे न च व्योमभूमे न तेजो न वायु चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं न च प्राणसंज्ञो न वै पञ्चवायु न वा सप्तधातुर्न वा पञ्चकोश।
அந்த காலத்தில் சித்தர்கள் பலர் இங்கு பலவிதமான யாகங்களை நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. பௌர்ணமி நாளில் இங்கு வந்து கடும் தவம் செய்து பிரார்த்தனை செய்தால் சித்தர்களை கண்கூடாக பார்க்க முடியும் என்கிறார்கள். ஆடிப்பூரம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் என விழாக்கள் அதிகம் இருந்தாலும் தைப்பூச திருநாள் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில் காவடி எடுத்து பால்குடம் ஏந்தி வழிபட்டால் நினைத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றித் தருவார் சுருளி வேலப்பர் என்கின்றனர்.
தைப்பூசம் வந்ததையா முருகையா, நல்ல நாளும் எங்களுக்கு வந்ததையா. மை பூசி நடக்கும் ஐயா முருகையா, சக்தி உந்தன் நாமம் ஐயா முருகையா.
நேயர்களே, 18 சித்தர் பெருமக்களும் சங்கம் அமைத்து வாழ்ந்த மலை எனவும் தென்னிந்தியாவின் கைலாய மலை என போற்றப்படும் சதுரகிரி மலையின் தொடர்ச்சிதான் இந்த சுருளிமலை. சுருளி வேலப்பர் கோயிலின் காற்று பட்டாலே பல வியாதிகள் பறந்தோடும் என்கிறார்கள். அப்படி இருக்கையில் வேலப்பரை தரிசனம் செய்தால் அதன் பலன்களை அவ்வளவு எளிதில் வர்ணித்துவிட முடியாது. சுருளி வேலப்பரின் பேரருளும் சித்தர்களின் ஆசியும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வேண்டுதல்கள் அனைத்தும் வசமாகட்டும். ஸ்ரீ வேலப்பர் திருக்கோயில், சுருளி.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் யாத்திரை.com.